ஸ்ரீ சாய் சங்கரா கோவில் நகரம் காஞ்சிபுரம் அருகில் ஈனாத்தூரில் விவசாய பண்ணை தோட்டம் விற்பனைக்கு தொடர்புக்கு நைன் ஜீரோ நைன் ஜீரோ சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் டபுள் த்ரீ மிகுந்த நம்பிக்கையுடன் பணியாற்றிய இந்த பகுதி மட்டுமல்லாமல் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அன்னார முயற்ற கழகம் மிகப்பெரிய இயக்கமாக பேர் இயக்கமாக உருவாதிருக்கு இதயபூர்வமாக உழைத்த அருமை அண்ணன் சர்வதா பாண்டியனுடைய மறைவு என் மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது எந்த சூழ்நிலையும் யார் அவரை நாடி உதவி என்று வந்தபொழுது அவர்களுக்கு அன்பு பாராட்டி எந்தவித மனமாச்சியலுக்கும் இடமில்லாமல் அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு சேர பார்த்து பொது சேவையில் நிறைவாக தன் பணியை நிறைவேற்றியிருக்கிறார் அவரது இழப்பு உள்ளபடி எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பாக இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது அவரது மறைவினால் நாள் திரு கர்பசாமி பணி அவர்கள் மனைவி சகோதர சகோதரிகள் அவருடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பெரியகுளம் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பெரிய குலத்திலே இதில் தங்கியிருந்த அவர் பணியாற்றிய விதம் எங்களை தான் ஒரு முன்மாதிரியாக இருந்தது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருடைய ஆன்மா இறைவன் திருவடிகளில் அமைதி சாக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தி கட்சி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முழுகூச்சாக இருந்தவர் கட்டசாமி பாண்டியன் உயிரிழந்திருக்க பார்க்குறீங்க அதை நோக்கி பயணிக்கிறதா கட்சி பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணாதர முன்னேற்றங்களுக்கினுடைய சக்தியில் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் அவரை போல இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நிலை புரட்சித் தலைவர் மாண்பு புரட்சித் தலைவர்களும் அம்மாவுடைய ஆன்மா அதற்கு ஒரு நல்ல வழிபிறப்பில் இருக்கும்